மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் கேஸ் சிலிண்டர், டூவீலர்களுக்கு மாலை, ஊதுபத்தி அணிவித்து நூதன போராட்டம். விருதுநகர் மாவட்ட மக்கள் நீதி மய்யம் சார்பாக விருதுநகர் பழைய பேருந்து நிலையம் முன்பு பெட்ரோல், கேஸ் சிலிண்டர் உயர்வை கண்டித்து விருதுநகர் மத்திய மாவட்ட செயலாளர் காளிதாஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் சிலிண்டர், டூவீலர்களுக்கு மாலை, ஊதுபத்தியை அணிவித்து நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். மேலும் மத்தியில் ஆளும் மோடி அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாஸ்கரன், மேற்கு மாவட்ட செயலாளர் பால்ராஜ், மாவட்ட நற்பணி அணி செயலாளர்கள் நாகராஜன், செல்வகுமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிச்சைமணி, விருதுநகர் மத்திய மாவட்ட பொருளாளர் முகுந்தன், விருதுநகரின் நகர செயலாளர் கமலக்கண்ணன், விருதுநகர் ஒன்றிய செயலாளர் நாகேந்திரன், மாவட்ட ஐடி பிரிவு செயலர் நெல்சன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் முழுவதும் இருந்து திரளான தொண்டர்களும் பெண்களும் கலந்து கொண்டனர்.
குறைத்திடு, குறைத்திடு, கேஸ் விலையை குறைத்திடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசை கண்டித்து மக்கள் நீதி மய்யத்தின் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். போச்சு மானியம் எல்லாம் எங்கே போச்சு? அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. அதான் அடிக்கும், அப்பா அடிக்கும். வரி சலுகை செய்கிற மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விலை குறைத்திடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.